இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
புதுச்சேரியில் உயிரிழந்த செல்ல நாயை வீட்டிலேயே அடக்கம் செய்து ஏழாம் நாள் காரியம் செய்த நிகழ்வு பொதுமக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி கதிர்காமம் பகுதியை சேர்ந்தவர் மதி. இவர் கடந்த இரண்டாயிரத்து பதினான்கில் நாய்க்குட்டி ஒன்றை ஆசையாக வாங்கி அதற்கு ராம்போ என பெயர் வைத்து செல்லமாக வளர்த்து வந்துள்ளார். அந்த நாயை தனது குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் போலவே செல்லமாக வளர்த்து வந்தார். அதற்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் தேடி தேடி வாங்கி கொடுத்துள்ளார். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு உடல் நலம் பாதிக்கப்பட்ட அந்த நாய் திடீரென உயிரிழந்தது. நாய் இறந்து போனதை அடுத்து மதி மற்றும் அவரது குடும்பத்தினர் சோகத்தில் ஆழ்ந்தனர். இந்நிலையில் தனது நாய் ராம்போ இறந்ததை ஊர் முழுக்க தெரியப்படுத்த வேண்டும் என்று கண்ணீர் அஞ்சலி போஸ்டரை புதுச்சேரி முழுவதும் ஒட்டியுள்ளார். வீட்டின் முன் பந்தல் அமைத்து சவப்பெட்டியில் அந்த நாயின் உடல் வைக்கப்பட்டது. இந்த தகவலை கேள்விப்பட்ட மதியின் உறவினர்கள் மாலையுடன் வந்து நாயின் உடலுக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அந்த நாய் ராம்போ மதியின் வீட்டிலேயே அடக்கம் செய்யப்பட்டது. இந்நிலையில் சமீபத்தில் அந்த நாய்க்கு ஏழாம் நாள் சடங்கை மதியின் குடும்பத்தினர் செய்தனர். அந்த நாய்க்கு பிடித்த உணவுகளை வைத்து வழிபட்டனர்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.